தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சிவந்த நிறம், சற்று சுமாரான உயரம், சிறிய கண்கள், பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் பிரபல திரை உலக நாயகியின் பாசமகனாக, மாடலிங் கலைஞராக மற்றும் திரை உலக ஹேண்ட்ஸம் பாயாக வலம் வந்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் தற்போது மரணத்துடன் போராடி வரும் வேதனை நாயகர் திரு அபினய் ஆவார். Thulluvatho இளமை என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகர்களுள் ஒருவராக அறிமுகமாகி பின்னர் கதையின் நாயகனாக உயர்வு பெற்று குறுகிய காலத்திலேயே இறங்கு முகத்தை சந்தித்தவர். திரை உலக அங்கீகாரமின்றி போனாலும் விளம்பர படங்களின் இளவரசரானவர். கால ஓட்டத்தால் கலை உலக வெளிச்சமின்றி பின்னணி குரல் கலைஞராக மாறிப்போன அபினய் அவர்கள் எங்கே பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, திரை உலக நாயகியான இவருடைய தாயார் யார், தாயாருக்காக ஏன் திரைத்துறையை துறந்தார், அதன் பின் சந்தித்த அங்கீகாரமற்ற துயர்கள் என்ன, தாயாரின் மரணம், அதனைத் தொடர்ந்து தற்போது Liver Sirosis எனப்படும் கல்லீரல் கடும் பாதிப்பால் உயிருக்கு போராடி வரும் நிலை உள்ளிட்ட வேதனை மிகு சூழலில் பயணித்து வரும் அபினய் அவர்களின் பிறப்பு முதல் தற்போதைய நிலை வரையிலான வாழ்க்கை பயணத்தையும் அபினய் அந்நோய் பாதிப்பிலிருந்து மீண்டு வரும் பொருட்டு அனைவரும் பிரார்த்திப்போம் என்ற அடிப்படையில் அவர்தம் நினைவலைகளை தற்போது காண்போம். 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் தேதியன்று மலையாள மொழி பேசும் தம்பதியருக்கு சென்னையில் பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண வேதனை நாயகர் அபினய் கிங்கர் எனும் இயற்பெயருடைய அபினய் ஆவார். இவருடைய தாயார் TP Radhamani அவர்கள் 14 வயதில் மலையாள திரை உலகில் கால் பதித்து 105 திரைப்படங்களுக்கு மேல் நடித்த பெரும் சிறப்புக்குரியவரும் ஆவார். பிரேம் நசீர், மது, ஜெயன், சத்யன், மம்முட்டி, மோகன்லால் என கேரள திரை உலகின் முன்னணி கலைஞர்களுடன் பலதரப்பட்ட கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவர் மட்டுமின்றி தேசிய விருது மற்றும் கேரள சங்கீத நாடக அகாடமி விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றவராவார் TP Radhamani அம்மாள் அவர்கள். கமலஹாசன், பிரபு உள்ளிட்டோருடன் இணைந்து நடித்த TP Radhamani அம்மாள் அவர்கள் ஷாருக் கானுடன் சென்னை எக்ஸ்பிரஸ், விஜய் சேதுபதியுடன் வன்மம், விமலுடன் மன்னர் வகையரா உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தோன்றி நடிப்பால் முத்திரை பதித்தவராவார். இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க கலை பின்புலத்தை உடைய தாயாருக்கு பிறந்தவரான அபினய் அவர்களுக்கும் கலையின் மீது ஈடுபாடு உண்டானதில் பெரும் ஆச்சரியம் இல்லைதான்.
சென்னையில் தனது பள்ளி படிப்பை இனிதே ஆரம்பித்தவர் பள்ளியில் நடைபெறும் நாடக மற்றும் நாட்டிய போட்டிகளில் தன்னை இணைத்துக் கொண்டு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வென்றே வந்தார். மகன் அபினய் அவர்கள் கல்வியில் நன்கு மேன்மையுற்று உயர் நிலையை அடைய வேண்டும் என்ற பேராவல் தாயார் ராதாமணிக்கு இருந்த போதிலும் கலையின் சிறப்பை நன்கு அறிந்தவராகையால் மகனின் ஆசைக்கு பெரிதளவில் தடைகளை ஏற்படுத்தவில்லை. இதன் பேரில் பெற்றோரின் அரவணைப்பு, பள்ளி படிப்பு மற்றும் கலையின் ஈர்ப்பு ஆகியவற்றுடன் மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து வந்த அபினய் அவர்கள் பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்து கல்லூரி படிப்பையும் ஆரம்பித்து அதுவும் முடிவுற்ற நிலையில்தான் தமிழ் திரை உலகால் ஈர்க்கப்பட்டார். இதன் அடிப்படையில் பள்ளி படிக்கும் டீனேஜ் மாணவர்களின் மனநிலையையும் பெற்றோர்களின் வாழ்வியலையும் அதனால் ஏற்படும் விளைவுகளையும் மையப்படுத்தி 2002ஆம் ஆண்டு கார்த்திக் சினி விஷன்ஸ் தயாரிப்பில் தந்தை Kasthuri Raja இயக்கத்தில் மூத்த மகன் Selvaraghavan கதை வசனத்தில் இளைய மகன் தனுஷ் முதன் முதலில் தமிழில் அறிமுகமான துள்ளுவதோ இளமை என்ற திரைப்படத்தின் வாயிலாக விஷ்ணு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அபிநயும் பூஜா என்ற கதாபாத்திரத்தில் ஷெரீனும் அறிமுகமானார்கள். அவ்வேளைய இளைஞர்களால் பெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் கண்ட இத்திரைப்படத்தில் பா. விஜய், யுவன் சங்கர் ராஜா பாடலிசை கூட்டணியில் உருவான அனைத்து பாடல்களும் அப்போது மிக பிரபலமாகும். இத்திரைப்படம் 2003ஆம் ஆண்டு ஜூனியர்ஸ் என்ற பெயரில் தெலுகில் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்டது. இவ்வாறு துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலம் முதன் முதலில் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவரும் அவ்வேளைய ரசிகர்களால் சாக்லேட் பாய் என வர்ணிக்கப்பட்டவருமான அபிநயை தேடி 8 தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன என்றும் கூறலாம். இதன் பேரில் நாயகன் கனவுகளுடன் வலம் வந்தவரின் எண்ணம் ஈடேறும் வகையில் 2002இல் ஹைடெக் மீடியா தயாரிப்பில் RS Ramanathan கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான ஜங்ஷன் என்ற திரைப்படத்தில் ஆம்னா ஷெரீப், கனிஷ்கா சோதி என்ற இரு நாயகியருடன் இணைந்து கண்ணன் என்ற கதையின் நாயகனாக தோன்றிய அபிநய்க்கு இத்திரைப்படம் தோல்வி படமாக அமைந்து போனதுதான் பெரும் சோகமாகும். இதனை முன்னிட்டு மற்ற திரைப்படங்களில் கதையின் நாயகனாக தோன்ற அபிநயை ஒப்பந்தம் செய்தவர்கள் அனைவரும் எதனால் பின்வாங்க என ராசியில்லாத நாயகர் என்ற சென்டிமெண்டால் இரண்டாம் திரைப்படத்துடன் இறங்கு முகத்தை சந்தித்தார் கலை கனவுகளுடன் வலம் வந்த அபிநய் அவர்கள். இவ்வேளையில் பிரபல இயக்குனர் ஃபாசில் அவர்கள் தனது மகன் ஃபகத் ஃபாசிலை கதையின் நாயகனாக்கி அறிமுகப்படுத்திய கையெத்தும் தூரத் என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் அபிநயை அம்மொழி ரசிகர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். மலையாள திரையுலகில் அறிமுகமாயினும் தமிழ் திரை உலகில் மீண்டும் தன்னை நிலைபெறச் செய்திட வேண்டும் என்ற ஆவலில் 2003ஆம் ஆண்டு இசக்கி கிரியேஷன்ஸ் சுரேஷ் பிரசன்னா இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனும் ராம்குமாரின் மகனுமான துஷ்யந்த் அவர்கள் முதன் முதலில் தமிழ் திரை உலகில் அறிமுகமான சக்சஸ் என்ற திரைப்படத்தில் தோன்றி நடித்த அபிநய்க்கு ஏனோ தெரியவில்லை, இத்திரைப்படமும் சக்சஸ் என்ற நிலையை தராமல் தோல்வியைத்தான் மீண்டும் தந்தது.
இதன் பின்னர் நாயகன் அந்தஸ்திலிருந்து கீழே தள்ளப்பட்டவர் கலாபவன் மணியுடன் சிங்கார சென்னை, ரவி மோகனுடன் தாஸ், நித்யா தாசுடன் பொன் மேகலை, இயக்குனர் மற்றும் நடிகருமான மணிவண்ணனின் மகன் ரகுவண்ணன் கதாநாயகனாக நடித்த தொடக்கம், நவ்தீப்பின் சொல்ல சொல்ல இனிக்கும், நிதின் சத்யாவின் பாலைவனச்சோலை, பரத்துடன் ஆறுமுகம், லக்ஷ்மி ராமகிருஷ்ணனின் ஆரோகணம், ஜீவாவின் என்றென்றும் புன்னகை என விரல் விட்டு எண்ணக்கூடிய திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த அபினய் அவர்கள் இதன் பின்னர் 2014 வெளியான சந்தானத்தின் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற திரைப்படத்தில் நிலத்தரகர் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். மேற்கண்ட திரைப்படமே அபினய் அவர்கள் தற்போது தமிழ் திரை உலகில் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இது மட்டுமின்றி கார்த்திக் நடித்த பையா என்ற திரைப்படத்தில் வில்லன் மிலிந்த் சோமனுக்கும், விஜயின் துப்பாக்கி திரைப்படத்தின் வில்லனான வித்யுத் ஜம்வாலுக்கும், காக்கா முட்டை திரைப்படத்திற்காக பாபு ஆண்டனிக்கும் பின்னணி குரல் தந்து சிறப்பித்துள்ளார் அபினய் அவர்கள். திரைப்பட வாய்ப்புகள் குறைவு, அப்படியே வந்தாலும் தனக்கான கதாபாத்திரங்களின் நிலை ஆகியவற்றால் பெரிதளவில் மனதால் பாதிக்கப்பட்ட அபினய் அவர்கள் மனவலியுடன் திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு துபாயில் இயங்கி வரும் மீடியா ஒன் என்ற நிறுவனத்தில் இணைந்து பணி செய்யலானார். இதன் பின்னர் தாயாருக்கு ஏற்பட்ட கேன்சர் என்ற புற்றுநோய் பாதிப்பை அறிந்தவர் தன்னுடைய பாச தாயாருக்கு மகன் ஆற்றும் முக்கிய கடமையாக துபாய் பணியை துறந்துவிட்டு சென்னைக்கு வந்தவர் தனது தாயார் ராதாமணியம்மாளை ஒரு குழந்தையைப் போல கவனித்து வந்தார். இவ்வேளையில் அபிநயை தேடி வந்த விளம்பர படங்களில் பொருளாதார தேவைகளுக்காக ஒப்புக்கொண்டவர் ஹார்லிக்ஸ், ஓரியோ, யூனிலீவர் மற்றும் டிவிஎஸ் பைக் உள்ளிட்ட சுமார் 120 விளம்பரங்களில் தோன்றி விளம்பர இளவரசராகியும் போனார். அபிநய் தோன்றி நடித்த 3 Roses விளம்பரத்தை அவ்வளவு எளிதில் பலரும் மறந்திருக்க இயலாதுதான். இதனைத் தொடர்ந்து தாயார் ராதாமணியை பாடாய்படுத்திய புற்றுநோயின் தீவிரம் அதிகமானதால் எந்த வேலைக்கும் செல்ல முடியாமல் தாயாரின் அருகிலேயே இருந்து கவனித்துக் கொண்ட மகன் அபிநய் அவர்கள் தன்னை தேடி வந்த விளம்பரப்பட வாய்ப்புகளையும் வேறு வழியின்றி இழந்தார் என்றே கூற வேண்டும். இதனால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள், தாயாரின் மருத்துவ செலவிற்காக ஏற்பட்ட துயர் ஆகியவற்றை அறிந்தவரும் வன்மம் என்ற திரைப்படத்தின் மூலம் ராதாமணியம்மாளுடன் இணைந்து நடித்தவருமான விஜய் சேதுபதி அவர்கள் எண்ணற்ற உதவிகளை செய்த மாமனிதர் என பேட்டி ஒன்றில் அபிநய் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புற்றுநோய் பாதிப்பிலிருந்து தாயார் ராதாமணி அம்மாள் மீண்டு வந்து விடுவார் என நம்பிக்கையுடன் காத்திருந்த பாசமகன் அபிநய்க்கு மேலும் ஒரு பேரிடியாக 2019ஆம் ஆண்டு ராதாமணி அவர்கள் மறைந்துவிட பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானதுதான் சோகமாகும். இவ்வேளையில் 50 வருட கலை பயணமாகவும் தேசிய விருது, கேரள மாநில அரசின் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற தனது தாயார் மரணத்தை பற்றி விசாரிக்கவும் ஆறுதல் கூறவும் மலையாள திரை உலக கலைஞர்கள் பலரும் முன் வரவில்லை என்ற ஆதங்கத்தையும் பேட்டியின் போது வெளிப்படுத்தினார் அபிநய்.
இதையடுத்து திரை உலக மற்றும் விளம்பர படங்களில் தோன்ற வாய்ப்புகள் முற்றிலும் குறைவு, அன்பு தாயாரின் மரணம் ஆகியவற்றால் மன பாதிப்பிற்கு உள்ளான அபினய் அவர்கள் வேறு எந்த வேலைக்கும் செல்ல முடியாத சூழலில் தனது வீட்டில் இருந்த பொருட்களை விற்று வேதனையுடன் தனது வாழ்க்கை பயணத்தை கழிக்க ஆரம்பித்ததுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். இதன் பின்னர் பொருளாதார கடும் வீழ்ச்சிகளால் ஒரே ஒரு அறை கொண்ட வீட்டில் குடியேறியவர் தனது உணவு தேவைக்காக அம்மா உணவகத்தில் 3 வேளையும் உணவருந்தி தனது வாழ்வை மிகுந்த போராட்டத்துடன் கழித்தே வர ஆரம்பித்தார். இதனைத் தொடர்ந்து கவனித்துக் கொள்ள ஆளின்மை, ஆறுதலாக பேச வாய்ப்பின்மை என்ற துயர் காரணிகளும் தொற்றிக்கொண்ட நிலையில் ஹேண்ட்ஸம் பாயாக ரசிகர்களால் கூறப்பட்டவர் கடும் துயர் நாயகராகத்தான் மாறிப்போனார். இவற்றையெல்லாம் சில சேனல்களில் பேட்டியாக தந்து தனது மனபாரத்தை சற்று இறக்கி வைத்தவர் நான் செய்த குற்றம் என்ன என்ற விடை தெரியாத கேள்வியை மனவலியுடன் முன்வைத்ததுடன் மறுபடியும் நடிக்க தான் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்து அதற்காக காத்திருந்த வேளையில்தான் தற்போது Liver Sirosis எனப்படும் கல்லீரல் கடும் பாதிப்புக்கு ஆட்பட்டு உடல் உருக்குலைந்து உயிருக்கு போராடி வருவதாகவும் மேல் சிகிச்சைக்காக பண உதவி தேவை என்றும் அபினய் சிகிச்சை மேற்கொண்டு வரும் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்களை கலங்க வைத்தது. இதன் பேரில் பலரும் தங்களின் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இத்தகவலை பகிர்ந்து வருகின்றனர். இவ்வாறு திரை உலகின் ஹேண்ட்ஸம் ஹீரோவாக, சாக்லேட் பாயாக வலம் வந்து திரை உலக அங்கீகாரமின்மை, பாச தாயாரின் மறைவு, அதன் பின்னர் ஏற்பட்ட தொடர் துயர்களால் பாதிக்கப்பட்டு உடல்நிலை உருக்குலைந்து தற்போது மரணத்துடன் போராடி வரும் வேதனை நாயகர் திரு அபினய் அவர்கள் அந்நோய் பாதிப்பிலிருந்து மீண்டிடவும் அவருடைய துயர்கள் பல நீங்கி மீண்டும் திரை உலகில் சாதனைகள் பல படைத்திடவும் ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பிரார்த்தித்து நலமுடன் அபினய் திரும்பி வர மனதார வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற திரை உலகின் மறக்க முடியாத நாயகர்களான என்னுயிர் தோழன் என்ற திரைப்படத்தின் மூலம் திரை உலகில் கால் பதித்தவரும் கதையாசிரியரும் இயக்குனர் பாரதி ராஜாவின் உதவியாளர்களில் ஒருவராக பயணித்தவரும் திடீர் விபத்தால் பாதிக்கப்பட்டு சுமார் 30 வருடங்களாக மரண வேதனை அனுபவித்து மறைந்து போனவருமான பாபு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நடிகர் முரளியின் பாச தம்பியும் விஜயின் உறவினரும் வேட்டையாடு விளையாடு திரைப்படத்தில் தனது தேர்ந்த நடிப்பால் மிரட்டியவரும் கனவுகள் நிறைவேறாமல் இளம் வயதில் மரணித்து போன பன்முக நாயகர் டேனியல் பாலாஜி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், பண்டரிபாயின் தங்கை மைனாவதியின் செல்ல மகனும் அழியாத கோலங்கள், பன்னீர் புஷ்பங்கள் உள்ளிட்ட திரைப்படங்களில் மனம் கவர்ந்தவரும் யார் என்ற பேய் திரைப்படத்தின் மூலம் மிரட்டி பலருடைய தூக்கத்தை கலைத்தவரும் இளமையில் மறைந்து போனவருமான ஷியாம் சுந்தர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறைந்து போன மறக்க முடியாத நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய நினைவலைகள் போற்றும் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுவதுமாக காணலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.